சரி கடைசி அமர்வு இதுலயாவது அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவோமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சாவது சொல்லுங்க. அப்படி சொல்ல முடியாட்டி எங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்க கேட்டீங்க தான் எங்களால சொல்ல முடியாதுனாலும் ஒத்துக்கோங்க. என்ன கேள்வின்னு கேட்டா, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் மூன்றாவது வசனத்துல சொல்றான். இது சம்பவத்தை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அது Quran ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறோ அந்த சம்பவத்தை சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி இடத்துல, ஒரு மனைவி இடத்துல ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. சொல்லி வச்சுட்டு இந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது, நான் சொன்ன அந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி ரகசியமா ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அந்த மனைவி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சக மனைவியர்கள் இடத்துல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மனைவியர்கள் இடத்துல போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரகசியத்தை எனக்கு சொன்னாங்கன்னு சொல்லி யாருக்கும் தெரியாம இந்த கூட்டம் உடைச்சு விட்டுறாங்க. அந்த ரகசியத்தை அம்பலப்படுத்திடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியாது. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மனைவிட்ட ரகசியத்தை சொல்லி வச்சாங்களோ அந்த மனைவிட்ட போய் நேரடியா போய் கேட்கறாங்க, நான் உனக்கு ரகசியத்தை சொல்லி வச்சனா இல்லையா, யார்கிட்டையும் சொல்லிடாதேன்னு சொல்லி ஒரு ரகசியத்தை சொன்னா இல்லையா, அந்த ரகசியத்தை மற்ற மனைவிமார்கள்ட்ட ஏன் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனைவிக்கு தாங்க முடியல. என்ன கேட்கறாங்க, நான் யாருக்கும் தெரியாம அந்தரங்கமாக ரொம்ப ஒரு மிகவும் பாதுகாப்பாக தான் மற்ற மனைவிமார்கள்ட்ட அம்பலப்படுத்தின அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு அப்படின்னு கேட்கறாங்க. உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, எனக்கு அந்த அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், இந்த விஷயத்தை அல்லாஹ் சொன்னான் அப்படிங்கிற ஒரு செய்தியை, அந்த விஷயத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வ இது அஸர்ரன் நபியு இலா பஅதி அஸ்வாஜிஹி ஹதீஸன் ஃபலம்மா நப்பஅத் பிஹி என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனத்திலே அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் மூன்றாவது வசனத்துல சொல்லிட்டான். இதிலிருந்து நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம் தெரியுங்களா? கேட்கப்பட்ட கேள்விகளோடு இது அடிஷனல் கூடுதலாக கேட்கிறோம், எக்ஸ்ட்ராவா கேட்கிறோம். என்ன கேள்வி நல்லா விளங்கிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனைவியை பார்த்து என்ன கேட்டாங்க, இந்த ரகசியத்தை ஏன் சொன்னேன்னு கேட்டாங்க. எப்படி சொன்னேன்னு கேட்டாங்க. அந்த மனைவி என்ன கேட்டாங்க, நான் ரகசியம் சொன்னது, இந்த ரகசியத்தை அம்பலப்படுத்தினது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டாங்களா இல்லையா? இதுல இருந்து நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம் தெரியுங்களா? நபியே, உன்னுடைய மனைவி அந்த ரகசியத்தை மற்ற மனைவிடத்துல சொல்லிவிட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்ல போய் தானே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேள்வி கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு சொல்லை அல்லாஹ்வுடைய அந்த வஹி அங்கீகரிச்சு தான் இந்த கேள்வி கேட்கிறாங்க. அந்த வஹியை அங்கீகரிச்சுட்டு அந்த அங்கீகாரத்தை வைத்து கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லிட்டான், சரி அல்லாஹ் நான் போய் அந்த என்ன ஏதுன்னு கேட்கிறேன், என் மனைவிட்ட கேட்கிறேன்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த ரகசியத்தை ஏன் சொன்னேன், நான் ரகசியமா வச்சிருந்தது ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது அந்த மனைவி இந்த விஷயத்தை சொன்னது யாரு அப்படின்னு கேட்கறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எனக்கு அல்லாஹ் சொன்னான் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ் சொன்னான் என்ற அந்த விஷயம் எங்க இருக்கிற அந்த வஹி, அந்த இறை செய்தி, அந்த அங்கீகாரம் Quran ல வேற எந்த இடத்துல இருக்கிறது? கேள்வி நல்லா விளங்கிக்கணும். நபியே, உன்னுடைய மனைவிக்கு நீங்க சொன்ன அந்த ரகசியத்தை அவங்க மற்ற மனைவிமார்களிடத்துல அம்பலப்படுத்திட்டாங்க என்ற அந்த செய்தி என்ற வசனம் Quran இல் எங்க இருக்கிறது என்று காட்டுங்கள்.
மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், இந்த கேள்விக்கும் பதில் சொல்லணும். சரி, இந்த கேள்வியில திசை திருப்பி போற மாதிரி அந்த மூன்று நான்கு கேள்வி இருக்குதா இல்லையா, அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம போயிடக்கூடாது. முதல் அமர்வுல நாலு கேள்வி கேட்டோம், அது நூத்துக்கணக்கான கேள்வி இருக்குது. எங்களால வந்து நேரம் இல்லாத இருந்தா நாலு கேள்வி கேட்டோம். ரெண்டாவது அமர்வுலையும் கேட்டோம், மூணாவது அமர்வுலையும் கேட்டோம், நாலாவது அமர்வுலையும் அது அதிகமா கேட்கிறோம், பதில் சொல்லுங்க.
அடுத்து இன்னொரு கேள்வி, எட்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனம். அதாவது இரண்டு எதிரி கூட்டங்கள், இரண்டு எதிரி படையினர். இந்த எதிரி படையினரை வந்து இந்த ரெண்டு கூட்டத்துல ஒரு கூட்டத்தை நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நபிகள் நாயகம் போருக்கு போறாங்க, போகும்போது இரண்டு எதிரி கூட்டங்கள், Quran வசனம், இரண்டு எதிரி கூட்டங்கள். அந்த எதிரி கூட்டத்துல ஒரு கூட்டத்தை நீங்கள் வெற்றி அடைவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான்? வெற்றி அடைவீங்கன்னு அல்லாஹ் ஒரு வாக்கு கொடுக்கிறான். அந்த வாக்கை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது, இது எழுதுக்குமுல்லாஹு இஹத தாயிஃபத்தைன் அன்னஹா லக்கும், நபியை நினைத்து பார்ப்பீராக. ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் நினைத்து பார்ப்பீராக என்று சொல்கிறான் என்றால் அந்த விஷயத்தை அதற்கு முன்பே சொல்லி இருக்கணும். இன்னைக்கு நான் உங்கள்ட்ட வந்து அன்னைக்கு உங்க நான் உங்களுக்கு நூறு ரூபாய் தர்றேன், அப்ப இன்னைக்கு கேட்பேன், அன்னைக்கு சொல்லியிருந்தா இன்னைக்கு கேட்பேன், நான் உனக்கு நூறு ரூபாய் தர்றேன்னு சொன்னேன்னா நினைத்து பாருன்னு சொல்லியிருப்பேன். அப்போ ஒரு விஷயத்தை முன்பே சொல்லி இருந்தால் தான் இப்போ நினைத்துப்பான்னு சொல்லி இருக்க முடியும். இப்ப அல்லாஹ் கேட்கிறான், இது எழுதுக்குமுல்லாஹு இஹ்த தாயிஃபத்தைன் அன்னஹா லக்கும், இரண்டு எதிரி கூட்டங்களில் ஒன்று உங்களுக்கு உண்டு என அல்லாஹ் வாக்களித்ததை நினைத்து பார்ப்பீராக, வெற்றி கொள்வீர்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்ததை நினைத்து பார்ப்பீராக. அப்ப அல்லாஹ் எப்படி சொல்ல முடியும்? முன்பே Quran என்ன செஞ்சிருக்கணும்? அல்லாஹ் வாக்களித்திருக்க வேண்டும். வாக்களித்திருந்தால்தான் அப்படி அல்லாஹ் என்ன செய்ய நினைத்து பார்ப்பேன்னு சொல்ல முடியும். அப்ப நீ அல்லாஹ் அறிவித்த வஹி அனைத்தும் Quran இல் தான். அந்த வாக்கை Quran ல என்ன செய்யணும்? காட்டணும். அல்லாஹ் அறிவித்த வஹி ஃபுல்லா Quran ல இருக்குது, Quran உக்கு வெளியே இல்லைன்னு சொல்றீங்கல்ல. அல்லாஹ் கூறுகிறான், இரண்டு எதிரி கூட்டங்களில் ஒன்றை நீங்கள் வெல்வீர்கள் என்று நான் உங்களுக்கு வாக்களித்தேன், அதை நினைத்து பார்ப்பீராக. எப்ப சொல்ல முடியும்? முன்னால் என்ன செய்ய வாக்களித்திருக்கணும். அல்லாஹ் அறிவித்த முன்பே வாக்களித்திருந்தாதான் நினைத்துப்பான்னு சொல்ல முடியும். அப்ப அல்லாஹ் நினைத்து வாக்களித்தான், இந்த வாக்கு எங்கேன்னு காட்டணும்.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க தலைப்பு விவாதம் என்னன்னா, முகம்மது நபியின் சொல் செயல் அங்கீகாரம் Quran இல் மட்டுமே உள்ளதுன்னு நாங்க சொல்றோம். அதற்கு வெளியிலும் Quran உக்கு வெளியிலும் உள்ளது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தத்தமது நிலைப்பாட்டை முதல்ல நிரூபிக்கணும். பத்தாவது அத்தியாயத்துல பதினஞ்சாவது வசனத்தை சகோதரர் படிச்சு காமிச்சார். இந்த Quran ஐ கொண்டு போறாரு, அவங்க இந்த Quran வேணா இது அல்லாத வேற ஒரு Quran ஐ கொண்டு வான்னு சொல்றாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு, என் மனப்போக்கின்படிதான் என்னால மாத்த முடியாது. இந்த Quran ஐ பத்தி தான் சொல்றாரு. மனப்போக்கின்படி Quran ஐ நான் மாத்த முடியாது. எனக்கு என்ன வகையாக அறிவிக்கப்பட்டதோ அதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்ற மாட்டேன்னு சொல்றாரு. Quran ல மட்டும்தான் இருக்குதுங்கிறதுக்கு நாங்க வசன ஆதாரம் சொல்றோம்.
Quran உக்கு வெளியிலும் உள்ளதுங்கிறதுக்கு நீங்க ஒரு வசன ஆதாரம் கொடுங்க. முதல்ல உங்களோட நிலைப்பாட்டுக்கு முதல்ல ஒரு வசன ஆதாரத்தை கொடுங்க. அது எப்பவுமே நடந்த நாலு இதுலயுமே அவங்க நிலைப்பாட்டை நிரூபிக்கிறதுக்கு ஒரு வசனம் கூட கொடுக்கல. வசனத்தை தாண்டி உள்ள போய் அங்க நீங்க சொல்ற விஷயம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு தான் போறாங்க தவிர நீங்க சொல்ற விஷயத்துக்கு முதல்ல ஆதாரத்தை கொடுங்க. Quran உக்கு வெளியிலும் உள்ளது அப்படின்னு நல்லா சொல்றாரு. சொல் சொல்ற மாதிரி Quran இருக்குதா? இந்த Quran ஐ தவிர நான் மற்றதையும் சேர்த்து பின்பற்றிக்கிட்டு இருக்கிறேன், சொல்றேன், செய்யறேன்னு இருக்குதா? அதுக்கு முதல்ல Quran வசனத்தை ஆதாரமா வச்சுட்டு அடுத்து இந்த கேள்விக்கு நகருங்க. இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லைங்கிறது அர்த்தம் இல்லை. இதுக்கு பதில் இருக்குது. முதல்ல அதுக்கு முதல்ல பதில சொல்லுங்க, வசனம் சொல்லுங்க.
அன்பு சகோதரர்களே, விவாதத்தின் தலைப்பு என்னவென்றால் நபியின் சொல் செயல் அங்கீகாரம் Quran இல் மட்டுமே உள்ளது அப்படின்னு நம்மளும் இதற்கு வெளியிலும் உள்ளது அப்படின்னு அவங்களும் நிலையில இருக்கிறாங்க. இதுல ஒப்பந்தம் போடும் பொழுது சகோதரர் சொன்னார், நம்ம ரொம்ப அனுபவப்பட்டவங்க பல விவாதங்கள்ல ஒப்பந்தம் போடும் பொழுது அப்படின்னு. அப்போ அவங்க செய்யற ஒரு விஷயம் நமக்கு தெரியாம போச்சு. என்னன்னா, Hadheesங்கிற வார்த்தையை தலைப்புல வர விடாம தண்ணிட்டாங்க, பண்ணிட்டாங்க. திட்டமிட்டு என்ன செஞ்சாங்க, Hadheesங்கிற வார்த்தையை வர விடாம பண்ணிட்டாங்க. எந்த ஒரு விஷயம் கேட்டாலும் இப்போ இப்ப என்ன சொல்றாங்க, தலைப்புக்கு இல்ல, தலைப்புக்கு இல்ல, தலைப்பு இல்ல, இல்ல, தலைப்புல இல்லைங்கிறாங்க. இப்ப மேட்ரு என்னன்னா, நம்ம மேட்ருக்கு வருவோம். சொல் செயல் அங்கீகாரம் அப்படிங்கிறதுல நபியின் சொல் அப்படின்னா மார்க் அடிப்படையிலான சொல், அதைத்தானே நீங்க குறிப்பிடுறீங்க. இதற்கு அப்பாற்பட்டு அவர் வியாபாரம் பண்ணாரு, மனைவியோட அன்பா இருப்பாரு, விரோதிகள்கிட்ட கோவப்பட்டிருக்கலாம், இந்த சொல்லலாம் நீங்க சொல்லல நான் விளங்கிறேன் இல்லையா? ஏன்னா நபியின் சொல்லுன்னா நபி சொன்னது எல்லாம் Quran தான், நாங்க சொல்லல. மார்க்கம் என்று முகமது நபி நமக்கு தந்தது இந்த Quran தான் அப்படிங்கிறத சொல்றோம். செயல் அதே மாதிரி முகமது நபியின் செயல்கள் எல்லாம் இந்த Quran உக்கு உட்பட்டு இந்த Quran இன் அடிப்படையில் தான் இருந்தது அப்படிங்கிறது தான். இது அல்லாத ஒரு சில செயல்கள் அவர் செய்யறது அல்லாத Quran ல சுட்டி காட்டுறாரு. உதாரணமா ஒரு குருடர் வரும்போது கடுகெடுக்கிறார். அபசவத்தை வரலாங்கிற அந்த சூறாவில அல்லாஹ் தெளிவா எடுத்து சொல்றாரு. ஒரு குருடர் குருடர் வர்றாரு. அந்த குருடர் வரும்போது அல்லாஹ் முகமது நபி வந்து கடுகெடுக்கிறாங்க. அல்லாஹ் அதை கண்டிச்சு ஒரு அத்தியாயம் இறக்குறான். இந்த செயல் வந்து அல்லாவால் அங்கீகரிக்கப்படாத ஒரு செயல், நபியின் செயல் தான். ஆனா அல்லாவால் அங்கீகரிக்கப்படாத ஒரு செயல்ங்கிறது அல்லாஹ் Quran ல சுட்டி காட்டுறான். ஆக மார்க்க அடிப்படையில் அவர்கள் செய்யும் செயல் அப்படிங்கிறது தான் இங்க கருத்து. அதாவது அதே மாதிரி அங்கீகாரம், நாம் பின்பற்றுவதற்கு அங்கீகரித்த ஒரே ஒரு விஷயம் Quran ஐ தவிர வேற எதுவும் இல்லைங்கிறது வசனங்களை காட்டுறோம். உதாரணமா பல வசனங்கள் படிக்கிறோம் நாங்க. அதாவது Quran ஐ தவிர வேறு ஒன்றும் இல்லை, அதனை தவிர வேறு எதற்கும் நபியின் அங்கீகாரம் கிடையாதுங்கிறதுக்கு பல வசனங்களை நம்ம எடுத்து கூடுறோம். ஆனா அவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாம அந்த விஷயங்களை எல்லாம் புறக்கணிச்சுட்டு என்ன கேட்கிறாங்க? சூரத்துல் அலக்கு முதல் வஹி என்பதை Quran இலிருந்து ஆதாரம் காட்ட முடியுமா? இது மார்க்க விஷயமா? இது Quran ல உள்ள ஒரு விஷயம். சரித்திர சான்றுகள், சரித்திர செய்திகள்ங்கிறது வேற. மார்க்க ஆதாரம், மார்க்க வழிகாட்டி, மா அல்லாவின் பாதையில் செல்வதற்குரிய அங்கீகாரம் பெற்ற ஒரு வழிகாட்டிங்கிறது வேற. சரித்திர செய்திகள் ஏராளம் இருக்குது, பற்பல செய்திகள் இருக்கு. அவையெல்லாம் நமக்கு மார்க்க ஆதாரம் ஆகாது. சரித்திர செய்தினால உண்மையும் இருக்கும், பொய்யும் இருக்கும். அதுதான் உண்மை நிலை. சரித்திர செய்தினால உண்மையும் இருக்கும், பொய்யும் இருக்கும். அதுல உண்மை எது பொய் எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபுர்கான் வேணும். அல்லாஹ் Quran ஐ ஃபுர்கான்னு சொல்றார். உண்மை எது பொய் எது என்று பிரித்தறிவித்து காட்டக்கூடிய ஃபுர்கானாக Quran இருக்குது. அந்த அடிப்படையில இவங்க கேட்கிற கேள்வி எல்லாம் மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாம சரித்திர அடிப்படையில.